நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் முத்துக்குமார சுவாமி ஆலயத்தில் தனியே உள்ள ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு புரட்டாசி மாத வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல வகை வாசனை மலர்களை கொண்டு அர்ச்சனையும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு எலுமிச்சை விளக்கேற்றி ஸ்ரீ துர்க்கை அம்மனை வணங்கி சென்றனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் குண்டு ஊரணி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவிலில் குருவார வியாழக்கிழமை திருநாளை முன்னிட்டு சிறப்பு இரவு அலங்கார ஆராத்திகள் நடைபெற்றது. முன்னதாக சாய்பாபாவுக்கு பால், பன்னீர் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சாய்பாபாவுக்கு பட்டு வஸ்திரம் அணிவித்து மலர் மாலைகளால் சிறப்பாக அலங்காரம் நடைபெற்றது. இதனையடுத்து தீப தூப ஆராதனை காண்பித்து ஒரு முகம், இரண்டு முகம், மூன்று முகம், நான்கு முகம் மற்றும் ஐந்து முகம் கொண்ட தீபாரதி காண்பிக்கப்பட்டது. பின்னர் சோடச உப சேவைகள் நடைபெற்று நிறைவாக தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சாய்பாபா சுவாமியை வழிபட்டனர்.